தவெகவில் புதிதாக தேர்வு செய்யப்படவுள்ள மாவட்ட செயலாளர்களுடன் ஆலோசனை நடத்துகிறார் விஜய். அதற்காக தன்னுடைய கட்சி அலுவலகத்திற்கு அவர் வருகை தந்துள்ளார். அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தவெகவின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா கட்சியின் வளர்ச்சி பணிகள் குறித்தும் ஆலோசிக்க உள்ளதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. தவெக மாவட்ட பொறுப்பாளர்களை தனித்தனியாக சந்தித்து நேர்காணல் நடத்தவிருக்கிறார் அதனுடைய தலைவர் விஜய். அதற்காக அவர் கட்சி அலுவலகத்திற்கு வருகை தந்திருக்கிறார். அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் வீரகுமார் நேரலையில் இணைகிறார். வீரகுமார், தற்போது வணக்கம். இந்த ஆலோசனை கூட்டமானது எப்போது நடைபெறவிருக்கு, இதற்கான விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். தமிழக வெற்றி கழக மாவட்ட பொறுப்பாளர்களுடனான நேர்காணலுக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தற்போது பனையூரில் இருக்கக்கூடிய அந்த அலுவலகத்திற்கு வருகை தந்திருக்கிறார். குறிப்பாக இந்த மாவட்ட பொறுப்பாளர்களுடைய நேர்காணல் என்பது கிட்டத்தட்ட ஒரு நெடிய நேர்காணலாக இருக்க போகிறது. அது மட்டுமல்லாமல் தனித்தனியாக அந்த மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய பொறுப்பாளர்களோடு விஜய் தனித்தனியாக பேசி சந்தித்து நேர்காணல் நடத்த இருப்பார் எனவும் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக விஜய் மக்கள் இயக்கம், அதை தொடர்ந்து தமிழக வெற்றி கழகம், கிட்டத்தட்ட தமிழக வெற்றி கழகம் தொடங்கி ஒரு வருடம் நிறைவடையக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையில இந்த ஓராண்டுகள் இதற்கு முன்பாக விஜய் மக்கள் இயக்கத்துல இந்த மாவட்ட பொறுப்பாளர்கள் கட்சிக்காகவும் விஜய் மக்கள் இயக்கத்திற்காகவும் என்னென்ன செய்திருக்கிறார்கள் என்பது குறித்தும் அவர்கள் செய்த பணிகள் குறித்து நலத்திட்ட உதவிகள் குறித்து பட்டியலாக குறிப்பெடுத்து வரவும் தமிழக வெற்றி கழகம் தலைவர் கழகம் சார்பில் அறிவுரையும் வழங்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில சேலம், கோவை, தஞ்சாவூர் உள்ளிட்ட சென்னை, மத்திய சென்னை உள்ளிட்ட இருபது மாவட்டங்களுக்கு இன்றைய தினம் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்துல நூத்தி இருபது மாவட்டங்களாக பிரித்திருக்கிறார்கள். அடுத்தடுத்த கட்டமாக இந்த நேர்காணல் என்பது விஜய் தலைமையில நடக்க இருக்கிறது. இதுல முதல் கட்டமாக இன்று இருபது மாவட்ட பொறுப்பாளர்களுக்கு அழைப்பானது விடுக்கப்பட்டிருந்தது. அதுல ஒரு மாவட்ட பொறுப்பாளர், மத்திய சென்னை மாவட்ட பொறுப்பாளர் துக்கம் என்ற காரணத்தால் அவர் இதுல கலந்து கொள்ளவில்லை. இந்த நிலையில பத்தொன்பது மாவட்ட பொறுப்பாளர்கள் மாவட்டங்களுடைய பொறுப்பாளர்களோடு இன்றைய தினம் நேர்காணலானது நடக்க போகிறது. என்னென்ன பதவிகளுக்கு நேர்காணல் அப்படின்னு பார்த்தோம்னா, மாவட்ட பொருளாளர், மாவட்ட செயலாளர், மாவட்ட பொருளாளர், மாவட்ட இணை செயலாளர், இரண்டு மாவட்ட துணை செயலாளர்கள், இந்த பொறுப்புகளுக்கு விஜய் தலைமையில நேர்காணலானது நடக்கவிருக்கிறது. அதற்கு முன்பாக விஜய் இந்த கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவரிடமுமே ஆலோசனை வழங்க இருக்கிறார். பொதுச் செயலாளர் ஆனந்த் நேரடியாக ஆலோசனை வழங்க இருக்கிறார். அதாவது கட்சி பணிகளை அடுத்தது எப்படி செய்ய போறோம், குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு குறைந்த நாட்களே இருக்கக்கூடிய காரணத்தினால பொறுப்பு வழங்குறவங்க எந்தவித சண்டையும் இல்லாமல் அந்த பொறுப்புல அனைவருமே பொறுப்பு வழங்குறவங்களுக்கு ஒத்துழைச்சு இந்த பணிகள்ல ஈடுபடணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அதே போலவே இந்த கட்சி தொடங்கி ஒரு வருடம் நிறைவேறக்கூடிய சூழ்நிலையில மாவட்ட வாரியாக இதுவரைக்கும் தமிழக வெற்றி கழகத்துல இணைந்திருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எத்தனை பேர் என்பது குறித்தும் அந்தந்த மாவட்ட பொருளா பொறுப்பாளராக தேர்வு செய்யப்பட இருக்கக்கூடியவர்கள்ட்ட விஜய் நேர்காணல்ல கேள்வி கேட்க போகிறார். அதே போல உங்க உங்க மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிற கேள்வியும் கேட்க இருக்கிறார். பிரதான பிரச்சனையா என்ன இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இந்த இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு நடக்க இருக்கக்கூடிய நேர்காணல்ல கேள்வி கேட்க இருக்கிறார். முதல்ல ஆலோசனை கூட்டம் ஆலோசனை கூட்டம் என்பது குறைந்த அளவே இந்த மாவட்ட பொறுப்பாளர்கள், அதாவது இருபது மாவட்டம் என கூறி பத்தொன்பது பேர் வந்திருக்க ஒரு காரணத்தினால மாவட்ட பொறுப்பாளர்களோடு நியமிக்கப்பட இருக்கக்கூடியவர்களோடு விஜய் நேரடியாக பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்ற ஒரு காரணத்தினால விஜய் அனைவரிடமே தனிப்பட்ட முறையில ஃபர்ஸ்ட் ஆலோசனை செய்கிறார். அதற்கு பிறகு தனித்தனியாக நேர்காணலையும் ஈடுபட இருக்கிறார். இந்த ஒரு முதல் கட்டமாக இருக்கக்கூடிய இந்த ஒரு நேர்காணல் என்பது ஒரு பிரத்யேக நேர்காணலாகவே பார்க்கப்படுகிறது. இந்த நேர்காணலுக்கு பிறகு இன்று அல்லது இது தொகுத்த ஒரு மாவட்ட மாவட்ட செயலாளர்களுடைய அந்த பெயர் பட்டியலானது அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக தமிழக வெற்றி கழகத்திலிருந்து வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில தற்போது விஜய் பனையூர்ல இருக்கக்கூடிய அலுவலகத்திற்கு வந்திருக்கிறார். இதை தொடர்ந்து முதல்ல ஆலோசனை கூட்டம், அதாவது நிர்வாகிகள் அனைவரும் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆலோசனை கூட்டம் ஜெனரலான ஆலோசனை கூட்டமாக இருக்கும். அதாவது அடுத்த கட்ட வளர்ச்சி பணிகள் எப்படி இருக்க போகுது, எதை நோக்கி நாம் பயணிக்க போறோம், பொறுப்பு வழங்கினா என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆலோசனை கூட்டமாக இருக்கும். அதை தொடர்ந்து நேர்காணல், அதாவது இந்த வந்திருக்கக்கூடிய மாவட்ட பொறுப்பாளர்களுக்கு மாவட்ட செயலாளர், மாவட்ட பொருளாளர், மாவட்ட இணை செயலாளர், மாவட்ட துணை செயலாளர்கள் இரண்டு பேர் என ஐந்து பதவிகளுக்கான நேர்காணலானது விஜய் தலைமையில இன்று நடக்கப் போகிறது. இந்த நேர்காணல் இன்றோடு முடியாமல் அடுத்தடுத்த கட்டமாக தொடர்ந்து ஐந்து கட்டமாக நடக்கும் என தெரிவித்திருக்கிறார்கள். அதுல முதல் கட்டமாக இன்றைய தினம் நடக்கிறது. அடுத்த நான்கு நாட்கள்ல அடுத்த நான்கு கட்டங்களாகவும் நடக்க இருக்கிறது. மொத்தமாக தமிழ்நாடு முழுவதுமே நூத்தி இருபது மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதுல முதல் இன்றைய தினத்துல பத்தொன்பது மாவட்டங்களுக்கான நேர்காணலானது விஜய் தலைமையில நடக்க இருக்கிறது. அதற்காக விஜய் தற்போது பனையூரில் இருக்கக்கூடிய அலுவலகத்திற்கு நீலாங்கரை இல்லத்தில் இருந்து புறப்பட்டு வருகை தந்திருக்கிறார். விக்னேஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வீரகுமார். வேங்கைவயல் குடிநீர் தொட்டியில் மனித கழிவை கலந்தது இருவர் என தமிழ்நாடு அரசு தகவலினை வெளியிட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைகிறார். செந்தில்குட்டி, விரிவான விவரங்களை வழங்கலாம்.
புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கை வயல் கிராமத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அங்கிருந்த குடிநீர் தொட்டியில் அசுத்தம் செய்யப்பட்டதாக புகார் எழுந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு கடந்த இரண்டு வருடங்களுக்கு மேலாக சிபிசிஐடி வந்து விசாரணை நடத்தி வருகிறது. இந்த வழக்கின் விசாரணையை சிபிஐ அல்லது சிறப்பு புலனாய்வு குழு.
தவெகவில் புதிதாக தேர்வு செய்யப்படவுள்ள மாவட்ட செயலாளர்களுடன் ஆலோசனை நடத்துகிறார் விஜய். அதற்காக தன்னுடைய கட்சி அலுவலகத்திற்கு அவர் வருகை தந்துள்ளார். அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தவெகவின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா கட்சியின் வளர்ச்சி பணிகள் குறித்தும் ஆலோசிக்க உள்ளதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. தவெக மாவட்ட பொறுப்பாளர்களை தனித்தனியாக சந்தித்து நேர்காணல் நடத்த வருகிறார் அதனுடைய தலைவர் விஜய். அதற்காக அவர் கட்சி அலுவலகத்திற்கு வருகை தந்திருக்கிறார். அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் வீரகுமார் நேரலையில் இணைகிறார். வீரகுமார், தற்போது வணக்கம். இந்த ஆலோசனை கூட்டமானது எப்போது நடைபெறவிருக்கு, இதற்கான விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். தமிழக வெற்றி கழக மாவட்ட பொறுப்பாளர்களுடனான நேர்காணலுக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தற்போது பனையூரில் இருக்கக்கூடிய அந்த அலுவலகத்திற்கு வருகை தந்திருக்கிறார். குறிப்பாக இந்த மாவட்ட பொறுப்பாளர்களுடைய நேர்காணல் என்பது கிட்டத்தட்ட ஒரு நெடிய நேர்காணலாக இருக்க போகிறது. அது மட்டுமல்லாமல் தனித்தனியாக அந்த மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய பொறுப்பாளர்களோடு விஜய் தனித்தனியாக பேசி சந்தித்து நேர்காணல் நடத்த இருப்பார் எனவும் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக விஜய் மக்கள் இயக்கம், அதை தொடர்ந்து தமிழக வெற்றி கழகம், கிட்டத்தட்ட தமிழக வெற்றி கழகம் தொடங்கி ஒரு வருடம் நிறைவடையக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையில இந்த ஓராண்டுகள் இதற்கு முன்பாக விஜய் மக்கள் இயக்கத்துல இந்த மாவட்ட பொறுப்பாளர்கள் கட்சிக்காகவும் விஜய் மக்கள் இயக்கத்திற்காகவும் என்னென்ன செய்திருக்கிறார்கள் என்பது குறித்தும் அவர்கள் செய்த பணிகள் குறித்து நலத்திட்ட உதவிகள் குறித்து பட்டியலாக குறிப்பெடுத்து வரவும் தமிழக வெற்றி கழகம் தலைவர் கழகம் சார்பில் அறிவுரையும் வழங்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில சேலம், கோவை, தஞ்சாவூர் உள்ளிட்ட சென்னை, மத்திய சென்னை உள்ளிட்ட இருபது மாவட்டங்களுக்கு இன்றைய தினம் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்துல நூத்தி இருபது மாவட்டங்களாக பிரித்திருக்கிறார்கள். அடுத்தடுத்த கட்டமாக இந்த நேர்காணல் என்பது விஜய் தலைமையில நடக்க இருக்கிறது. இதுல முதல் கட்டமாக இன்று இருபது மாவட்ட பொறுப்பாளர்களுக்கு அழைப்பானது விடுக்கப்பட்டிருந்தது. அதுல ஒரு மாவட்ட பொறுப்பாளர், மத்திய சென்னை மாவட்ட பொறுப்பாளர் துக்கம் என்ற காரணத்தினால் அவர் இதுல கலந்து கொள்ளவில்லை. இந்த நிலையில பத்தொன்பது மாவட்ட பொறுப்பாளர்கள் மாவட்டங்களுடைய பொறுப்பாளர்களோடு இன்றைய தினம் நேர்காணலானது நடக்க போகிறது. என்னென்ன பதவிகளுக்கு நேர்காணல் அப்படின்னு பார்த்தோம்னா, மாவட்ட பொருளாளர், மாவட்ட செயலாளர், மாவட்ட பொருளாளர், மாவட்ட இணை செயலாளர், இரண்டு மாவட்ட துணை செயலாளர்கள், இந்த பொறுப்புகளுக்கு விஜய் தலைமையில நேர்காணலானது நடக்கவிருக்கிறது. அதற்கு முன்பாக விஜய் இந்த கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவரிடமுமே ஆலோசனை வழங்க இருக்கிறார். பொதுச் செயலாளர் ஆனந்த் நேரடியாக ஆலோசனை வழங்க இருக்கிறார். அதாவது கட்சி பணிகளை அடுத்தது எப்படி செய்ய போறோம், குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு குறைந்த நாட்களே இருக்கக்கூடிய காரணத்தினால பொறுப்பு வழங்குறவங்க எந்தவித சண்டையும் இல்லாமல் அந்த பொறுப்புல அனைவருமே பொறுப்பு வழங்குறவங்களுக்கு ஒத்துழைச்சு இந்த பணிகள்ல ஈடுபடணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அதே போலவே இந்த கட்சி தொடங்கி ஒரு வருடம் நிறைவேறக்கூடிய சூழ்நிலையில மாவட்ட வாரியாக இதுவரைக்கும் தமிழக வெற்றி கழகத்துல இணைந்திருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எத்தனை பேர் என்பது குறித்தும் அந்தந்த மாவட்ட பொருளா பொறுப்பாளராக தேர்வு செய்யப்பட இருக்கக்கூடியவர்கள்ட்ட விஜய் நேர்காணல்ல கேள்வி கேட்க போகிறார். அதே போல உங்க உங்க மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிற கேள்வியும் கேட்க இருக்கிறார். பிரதான பிரச்சனையா என்ன இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இந்த இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு நடக்க இருக்கக்கூடிய நேர்காணல்ல கேள்வி கேட்க இருக்கிறார். முதல்ல ஆலோசனை கூட்டம் ஆலோசனை கூட்டம் என்பது குறைந்த அளவே இந்த மாவட்ட பொறுப்பாளர்கள், அதாவது இருபது மாவட்டம் என கூறி பத்தொன்பது பேர் வந்திருக்க ஒரு காரணத்தினால மாவட்ட பொறுப்பாளர்களோடு நியமிக்கப்பட இருக்கக்கூடியவர்களோடு விஜய் நேரடியாக பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்ற ஒரு காரணத்தினால விஜய் அனைவரிடமே தனிப்பட்ட முறையில ஃபர்ஸ்ட் ஆலோசனை செய்கிறார். அதற்கு பிறகு தனித்தனியாக நேர்காணலையும் ஈடுபட இருக்கிறார். இந்த ஒரு முதல் கட்டமாக இருக்கக்கூடிய இந்த ஒரு நேர்காணல் என்பது ஒரு பிரத்யேக நேர்காணலாகவே பார்க்கப்படுகிறது. இந்த நேர்காணலுக்கு பிறகு இன்று அல்லது இது தொகுத்த ஒரு மாவட்ட மாவட்ட செயலாளர்களுடைய அந்த பெயர் பட்டியலானது அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக தமிழக வெற்றி கழகத்திலிருந்து வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில தற்போது விஜய் பனையூர்ல இருக்கக்கூடிய அலுவலகத்திற்கு வந்திருக்கிறார். இதை தொடர்ந்து முதல்ல ஆலோசனை கூட்டம், அதாவது நிர்வாகிகள் அனைவரும் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆலோசனை கூட்டம் ஜெனரலான ஆலோசனை கூட்டமாக இருக்கும். அதாவது அடுத்த கட்ட வளர்ச்சி பணிகள் எப்படி இருக்க போகுது, எதை நோக்கி நாம் பயணிக்க போறோம், பொறுப்பு வழங்கினா என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆலோசனை கூட்டமாக இருக்கும். அதை தொடர்ந்து நேர்காணல், அதாவது இந்த வந்திருக்கக்கூடிய மாவட்ட பொறுப்பாளர்களுக்கு மாவட்ட செயலாளர், மாவட்ட பொருளாளர், மாவட்ட இணை செயலாளர், மாவட்ட துணை செயலாளர்கள் இரண்டு பேர் என ஐந்து பதவிகளுக்கான நேர்காணலானது விஜய் தலைமையில இன்று நடக்க போகிறது. இந்த நேர்காணல் இன்றோடு முடியாமல் அடுத்தடுத்த கட்டமாக தொடர்ந்து ஐந்து கட்டமாக நடக்கும் என தெரிவித்திருக்கிறார்கள். அதுல முதல் கட்டமாக இன்றைய தினம் நடக்கிறது. அடுத்த நான்கு நாட்கள்ல அடுத்த நான்கு கட்டங்களாகவும் நடக்க இருக்கிறது. மொத்தமாக தமிழ்நாடு முழுவதுமே நூத்தி இருபது மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதுல முதல் இன்றைய தினத்துல பத்தொன்பது மாவட்டங்களுக்கான நேர்காணலானது விஜய் தலைமையில நடக்க இருக்கிறது. அதற்காக விஜய் தற்போது பனையூரில் இருக்கக்கூடிய அலுவலகத்திற்கு நீலாங்கரை இல்லத்தில் இருந்து புறப்பட்டு வருகை தந்திருக்கிறார். விக்னேஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வீரகுமார்.
போறா போறா சோபனே சூப்பரா போறா போறா சோபனே.
தவெகவில் புதிதாக தேர்வு செய்யப்படவுள்ள மாவட்ட செயலாளர்களுடன் ஆலோசனை நடத்துகிறார் விஜய். அதற்காக தன்னுடைய கட்சி அலுவலகத்திற்கு அவர் வருகை தந்துள்ளார். அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தவெகவின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா கட்சியின் வளர்ச்சி பணிகள் குறித்தும் ஆலோசிக்க உள்ளதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. தவெக மாவட்ட பொறுப்பாளர்களை தனித்தனியாக சந்தித்து நேர்காணல் நடத்த வருகிறார் அதனுடைய தலைவர் விஜய். அதற்காக அவர் கட்சி அலுவலகத்திற்கு வருகை தந்திருக்கிறார். அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் வீரகுமார் நேரலையில் இணைகிறார். வீரகுமார், தற்போது வணக்கம். இந்த ஆலோசனை கூட்டமானது எப்போது நடைபெறவிருக்கு, இதற்கான விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். தமிழக வெற்றி கழக மாவட்ட பொறுப்பாளர்களுடனான நேர்காணலுக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தற்போது பனையூரில் இருக்கக்கூடிய அந்த அலுவலகத்திற்கு வருகை தந்திருக்கிறார். குறிப்பாக இந்த மாவட்ட பொறுப்பாளர்களுடைய நேர்காணல் என்பது கிட்டத்தட்ட ஒரு நெடிய நேர்காணலாக இருக்க போகிறது. அது மட்டுமல்லாமல் தனித்தனியாக அந்த மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய பொறுப்பாளர்களோடு விஜய் தனித்தனியாக பேசி சந்தித்து நேர்காணல் நடத்த இருப்பார் எனவும் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக விஜய் மக்கள் இயக்கம், அதை தொடர்ந்து தமிழக வெற்றி கழகம், கிட்டத்தட்ட தமிழக வெற்றி கழகம் தொடங்கி ஒரு வருடம் நிறைவடையக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையில இந்த ஓராண்டுகள் இதற்கு முன்பாக விஜய் மக்கள் இயக்கத்துல இந்த மாவட்ட பொறுப்பாளர்கள் கட்சிக்காகவும் விஜய் மக்கள் இயக்கத்திற்காகவும் என்னென்ன செய்திருக்கிறார்கள் என்பது குறித்தும் அவர்கள் செய்த பணிகள் குறித்து நலத்திட்ட உதவிகள் குறித்து பட்டியலாக குறிப்பெடுத்து வரவும் தமிழக வெற்றி கழகம் தலைவர் கழகம் சார்பில் அறிவுரையும் வழங்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில சேலம், கோவை, தஞ்சாவூர்,